கொய்யா, மாதுளை, அடினியம் பூக்கள். பக்கத்துலேயே ஏதோ ஒரு செடி வருது, என்ன செடின்னு சொல்ல தெரியல. பிரண்டை, பொன்னாங்கண்ணி, அமர் லில்லி, கொய்யா சைஸ் பெருசாகிட்ருக்காங்க. நம்ம பிஞ்சாக காட்டியிருந்தோம். இப்போ ரெண்டு கொய்யா பெருசாகிட்டாங்க. சைஸு ஒன்று ரெண்டு. அப்படியே மேலே ஒரு பிஞ்சு விட்டுருக்காங்க, பக்கத்தில் வராங்க. அப்படியே சங்கு பூக்கள், பிங்க் கலர் சங்கு பூக்கள், ப்ளூ மேரியா, அப்படியே பச்சை மிளகாய், கிரீப்பர் பூக்கள். இது ஒரு கொய்யா செடி. பிஞ்சுகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பிஞ்சுகள் விடுறாங்க. இதில் விடும்பொழுதே நிறைய பிஞ்சுகள் விடுறாங்க. ஒரு கொத்து கொத்தாக காப்பாங்களான்னு தெரியல. செடி பாருங்கள். அப்படியே தக்காளி செடி, அப்படியே அவரை, அப்படியே பிரண்டை, கொய்யா சைஸ் பெருசாகிட்ருக்காங்க. நம்ம பிஞ்சாக காட்டியிருந்தோம். இப்போ ரெண்டு கொய்யா பெருசாகிட்டாங்க. சைஸு ஒன்று ரெண்டு. அப்படியே மேலே ஒரு பிஞ்சு விட்டுருக்காங்க, பக்கத்தில் வராங்க. அப்படியே சங்கு பூக்கள், பிங்க் கலர் சங்கு பூக்கள், ப்ளூ மேரியா, அப்படியே பச்சை மிளகாய், கிரீப்பர் பூக்கள். இது ஒரு கொய்யா செடி. பிஞ்சுகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பிஞ்சுகள் விடுறாங்க. இதில் விடும்பொழுதே நிறைய பிஞ்சுகள் விடுறாங்க. ஒரு கொத்து கொத்தாக காப்பாங்களான்னு தெரியல. செடி பாருங்கள். அப்படியே தக்காளி செடி, அப்படியே அவரை, அப்படியே பிரண்டை.
அப்படியே போகன் வில்லா எல்லாமே கொஞ்சம் டல்லாக இருக்காங்க. ரெண்டு மூணு நாள் ஆச்சு நம்ம மேலே வந்து. இன்றைக்கி தான் நான் வந்திருக்கேன் உரங்கள்லாம் கொடுக்கலான்னு. அப்படியே வந்து ஸ்பைடர் லில்லி பூ, கத்திரிக்காய், ஃபுல்லாகவே கத்திரி செடி தான் இதில். அப்படியே ஒரு கோழி கோழி கொண்டு வந்து தப்சம் பொழச்சன்னு வந்துட்டுருக்காங்க விதைகள் மூலியமாக. ரெட் கலர் செம்பருத்தி பூக்கள், இது ஜிமிக்கி செம்பருத்தி, இன்னும் ஒரு செடி, சைனீஸ் வைலட், வாடாமல்லி பூக்களில் பிங்க் கலர், மினியேச்சர் செம்பருத்தி பூக்கள். அப்படி பாருங்கள், மாவு பூச்சி எக்கச்சக்கமாக இருக்காங்க இந்த செடியில். க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி செடி வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வரலன்னு இந்த வெள்ளை பூச்சி வந்துடுறாங்க. எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரிய மாட்டேனுது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராங்க. பாருங்கள், கத்திரி செடியெல்லாம் பிஞ்சுகள் பக்கத்துலேயே ஸ்டார்ட் பண்ணுறாங்க மாவு பூச்சி. மிளகாய், குடை மிளகான்னு வெயிட் பண்ணலாம்னு நினச்சேன், யாரோ பறிச்சிருக்காங்க போல இருக்குது. நான் விட்டிருந்த ம மிளகாயே காணோம். ஆனால் குடை மிளகாய் இல்லைங்க, கன்ஃபார்மாக தெரியுது எனக்கு. காஞ்ச மிளகாலே பெருசு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் நிறைய காய் இருக்குங்க. சின்ன செடி தான், அவ்வளோதான் செடி சைஸும். இப்போவுமே ஒரு பத்து பதினஞ்சு காய் இருக்குது மிளகாய். அப்படியே இது கார்லிக் பூக்கள் சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. கொத்து கொத்தாக பூப்பாங்க அவங்க. அதிலே கத்திரி செடி, வெற்றிலை வெற்றிலை கொடி சூப்பராக வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு வெற்றிலை கொடி வந்ததில். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இப்போ தான் எனக்கு வந்திருக்காங்க. கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்படியே கத்திரி செடிகள், இதெல்லாமே கத்திரி செடிகள் தான். நேற்று பறிச்சுட்டேன், இப்போ தான் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்காங்க. செம்பருத்தி பூக்கள், சகப்பு கலர், ஆரஞ்சு கலர் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். இது அடுக்கு செம்பருத்தி, சகப்பு கலர். அப்படியே முள்ளங்கி செடி விதை போட்டது. டிசம்பர் பூக்கள், துளசி, ஒயிட் கலர் சங்கு பூக்கள், தக்காளி செடி, கத்திரி, அதுலேயே ஒரு சொரக்காய் செடி, அதில் ஒரு அவரை செடி, இன்னும் காய் கொடுக்கல. ஒரு மிளகாய் செடி. அடுத்தது ரெட் கலர் அரளி பூக்கள், மெரூன் ஷேடில் ஒயிட் ஷேட், லில்லி பூக்கள், ரெயின் லில்லி, முருங்கை, இன்னும் ஒரு முருங்கை, அப்படியே சைனீஸ் வயலட், அதோட அவரைக்கொடி, வெண்டை. ரெண்டு காய் கொடுத்த எப்போ கொடுத்தாலும் ரெண்டு இல்லை நாலு இந்த செடியில். ஆனால் அதுவே போதுமானது சின்ன குடும்பத்துக்கு. நல்லா எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள், நம்ம கையை விட பெருசாக இருக்குது. இந்த மாதிரி விதைகள் தான் கண்டிப்பாக நம்ம வாங்கி வைக்கணும். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இன்னும் ஒரு விதைக்கு இதை நான் ரெடி பண்ணிவிடுவேன். அப்படியே நெல்லிக்காய் கொத்து கொத்தாக வந்துட்டாங்க, எக்கச்சக்கமாக இருக்காங்க. என் மருமகளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த நெல்லிக்கனி. கொஞ்சம் பெருசாக ஆகட்டும்னு விடலான்னு பார்த்தா அதுக்குமே யார் பறிக்கிறாங்களா இல்லை பறவைகள் கொத்தி போட்டுடுறாங்களான்னு தெரியல, பெருசாகவே ஆக விடுறது இல்லை. அப்படியே பாவை கொடி நல்ல சைஸ், பெரிய சைஸாக வராங்க பாவக்காய். அப்படியே இன்னொரு அரளிப்பூக்கள் செடி, இது ஒரு முல்லை செடி. அப்படியே பாருங்க மஸ்மிலான் ரெடி ஆயிட்டாங்க. ஒன்று ரெண்டு மூணு. அப்படியே இதுலேயும் மஸ்மிலான் செடி இருக்குது, வேர்க்கடலை செடி. நிறைய செடி போட்டேன், எது எது வந்திருக்குன்னு தெரியல. நிறைய செடி குட்டி குட்டியாக இருக்குது. நித்திய மல்லி, ஜாதி பூக்கள், இது ஒரு நித்திய மல்லி.
நம்ம தோட்டத்தில் உள்ள அத்தனை செடிகளையுமே வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி போட்ட வீடியோஸில் எந்த பூக்கள் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து காய்கறி, பூக்கள், பழங்கள், கீரைகள் என எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி இருக்கிறோம். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னென்ன செடிகள் எப்படி வைக்கும்பொழுது அதனுடைய ரிசல்ட் அதிகமாக இருக்குன்றதை நம்ம வரிசைப்படுத்தி பார்க்கலாம். அழகிய பூக்களோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்ம பேப்பர் ரோஸ் ஒயிட் கலர்.